ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி நம்ம பார்த்துட்டிங்கன்னா முள்ளங்கி வளர்ப்பை பற்றி பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் எக்கச்சக்கமான சத்துக்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ நம்ம உடம்புக்கு தேவையான முக்கியமான பிரச்சனைகள்னு சொல்லக்கூடிய இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையாக இருக்கட்டும், யூரினரி இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு வெயிட் லாஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த முள்ளங்கி வந்துட்டு அவ்வளோ நல்ல மருந்து. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த புரோட்டீன் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, விட்டமின், கால்சியம், அயர்ன், மக்னீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. இதில் வந்துட்டு நீர் சத்து வந்து ரொம்ப அதிகம் இல்லையா முள்ளங்கியில் வந்துட்டு. இது வந்து ஒரு நீர் காய்கறி வகையில் வருது. வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம சாப்பிட்டாலுமே நம்ம உடம்புல வரக்கூடிய பெரும்பாலான நோய்களுக்கு ஒரு நிவாரணம்னு சொல்லலாம். இல்லைன்னா அது வந்து வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு வருமுன் காப்போம் அந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம அது சொல்லலாம். இது வளர்க்குறது ரொம்பவே ஈஸியான விஷயம். இவ்வளோ சத்துக்கள் இருக்கக்கூடிய காய்கறி வெறும் ஒரு 40 நாளில் வளர்ந்துரும்னு சொன்னால் யாராலையுமே நம்ப முடியாதுங்க. இது வந்து விதை தூவி நம்ம விதை போட்டு ஒரு 40 நாளில் வந்து நம்ம அறுவடையை எடுத்துடலாம். இதில் பார்த்துட்டிங்கன்னா குட்டை ரகம், நீட்டு ரகம், உருண்டை ரகம் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டிஸ் இருக்குது. இதில் கலர்ஸும் இருக்குங்க. ஒயிட்டு வந்து நம்ம மார்க்கெட்டில் பார்ப்போம், ரெட்டு கூட ஒரு ரேரான டைமில் பார்த்துருப்போம். ஒரு மாதிரி கோல்டன் கலர்லலாம் வந்துட்டு வரும் நமக்கு வந்துட்டு இருக்குது. அது வந்து உருண்டை ரகத்தில் வருது. இதெல்லாமே வந்து நாட்டு காய்கறிகள்லேயே வந்துட்டு நிறைய கலர்ஸில் விதைகள் நமக்கு கிடைக்கிது. அதோட ரகத்துக்கு தகுந்த மாதிரி கலர் கலராக வரும் நமக்கு. கோல்டன் கலரில், ரெட் கலரில், ஒயிட் கலரில் அப்படின்னு அதுக்கான விதைகள் நமக்கு கிடைக்கிது. ஸோ அதை நம்ம வாங்கி நம்ம தூவி விடலாம். இது வந்துட்டு நீங்கள் நாற்று போட்டும் நடலாம், இல்லைனா நீங்கள் டேரெக்டாகவே மண்ணில் போட்டுட்டு அந்த குழி, ஒரு குழிக்கு வந்து ஒரு விதை ரெண்டு விதை அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா மண் கலவை வந்துட்டு இது கிழங்கு வகை காய்கறிகள் இல்லையா. ஸோ இதுக்கு வந்துட்டு மண், கொக்கோபீட்டு, மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, பயோ ஃபர்டிலைசர்ஸ், ஸோ இது எல்லாமே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து மண்கலவை வந்து ரெடி பண்ணலாம். மண்கலவை வந்து கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கணும். பொல பொலன்னு இருக்கிறதுக்கு வந்து மண்ணை ஓரளவுக்கு கம்மி பண்ணிவிட்டு கொக்கோபீட் வந்து நம்ம நிறையா யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்துட்டு கொக்கோபீட் எனக்கு வேண்டாம், சப்போஸ் மழை வருது அப்படிங்கும்போது வேரழுகல் நோய் வந்துடும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மண்ணே வந்துட்டு நல்லா இறுகாத மாதிரியான மண் இருக்குல்ல, அது கூட வந்து எரு நிறையா மிக்ஸ் பண்ணி போடும்போது உங்களுக்கு வந்து மண் நிறைய நல்லா பொல பொலன்னு ரொம்ப ஈஸியாக வரும். நம்ம வந்து தூவி விதை போட்டு ஒரு 4-5 நாள், அதிகபட்சம் ஒரு வாரத்தில் வந்துட்டு செடி வந்து வளர்ந்துருங்க. வளர்ந்ததுக்கப்புறமா நீங்கள் நாற்று போடுறீங்க அப்படின்னா கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து நாற்று போட்டு வளர்த்துக்கலாம். ஸோ ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் குறைஞ்சது வந்துட்டு ஒரு 3 இன்ச் வரைக்கும், 2லேருந்து 3 இன்ச் கேப் இருக்க மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம்.
ஸோ ஒரு 2லேருந்து 3 இன்ச் கேப் வர மாதிரி ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் கேப் வந்து மைண்டில் வச்சுக்கணும். இந்த கேப் வந்து ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா அந்த கிழங்கு வந்து பெருத்துட்டு வரும்போது நல்லா ஃப்ரீயாக மண் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கணும். அதே மாதிரி நல்லா ஸ்பேஸ் இருந்துச்சுன்னு வைங்களேன், நல்லா பெருசாக வரும். அதே மாதிரி அது வளர வளர என்ன ஆகும்னா அந்த கிழங்கு மேலே ஏறிட்டே வரும். மேலே ஏறிட்டே வரும்போது நம்ம மேலே மண்ணை கொடுத்து கொடுத்து மண்ணை அணைச்சி கொடுத்து அணைச்சி கொடுத்து மூடிட்டு வரணும். ஸோ மூடி வைக்க வைக்க தான் வந்து நல்லா வந்து கிழங்கு பெருத்து வரும். அது மேலே வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மண்ணை அணைக்காமல் விட்டோம் அப்படின்னா கிழங்கு வந்து நல்லா பெருத்து வராது, நமக்கு திரட்சியாக வராது. உங்களுக்கு வந்து ரொம்ப அப்படியே சூம்பி போன மாதிரி இருக்கும். நல்லா திரட்சியான காய் வந்து ஒரு 4 காய் பயன்படுத்துகிற இடத்துல இந்த மாதிரி நல்லா ஒல்லி ஒல்லியாக காய் கிழங்கு இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு 10 கிழங்கு நம்ம யூஸ் பண்ணாலுமே நமக்கு பத்தாது. இதுக்கு பூச்சி விரட்டி அப்படின்னு பார்த்துட்டோம்னா மெயினாக வந்துட்டு வெளியில் மேலெல்லாம் வந்து பூச்சி விரட்டி அப்படின்றது நம்ம தெளிக்க வேண்டியதில்லை. மண் வந்து கலக்கும் போது நம்ம வந்து வேப்பம் புண்ணாக்கு வந்து கலந்தணும். ஏன்னா கிழங்கு வகை காய்கறிகள் உங்களுக்கு வந்து வேரழுகி போகிற பிரச்சனை வரும் அப்படிங்கிறனால வேப்பம் புண்ணாக்கு இல்லைன்னா உயிருரம் கலந்துக்கணும். அதே மாதிரி நல்லா வேர் போகிறதுக்கு உயிருரம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு செடி வளர வளர நம்ம மற்ற செடிங்களுக்கு கொடுக்குற மாதிரி 15 நாளைக்கு ஒரு தடவை மண்புழு உரம், மண்புழு உரம் இல்லை அப்படிங்கும்போது லிக்விட் ஃபர்டிலைசர் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்ம வந்து மீனமிலம் பஞ்சகாவியம் கொடுக்கலாம். ஸோ மீனமிலம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பூச்சி விரட்டியாகவும் இருக்கும், அதே மாதிரி செடி வளர்கிறதுக்கும் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த உரங்களை வந்து மாற்றி மாற்றி கொடுக்கலாம். இது இல்லாமல் வந்துட்டு நம்ம காய்கறி கழிவு உரம் அது வந்து லிக்விடாகவும் கொடுக்கலாம், நீங்கள் இல்லைன்னா நீங்கள் திட உரமாகவும் கொடுக்கலாம். அப்புறம் எரு, அது மக்கின எரு இருக்குல்ல, மாட்டு எரு, தொழு உரம்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ